ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த பதிவில் பார்த்தோன்னா குலதெய்வத்துடைய வீடியோ பதிவு தான் வந்து பதிவிட்டிருக்கேன். ஸோ குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க எப்படிப்பட்ட பரிகாரம் செய்யணும், அதே போல் குலதெய்வத்துடைய கட்டு உடைப்பதற்கு நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சால் அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ எத்தனை தெய்வங்களை கும்பிட்டாலும் குலதெய்வத்துடைய அருள் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஸோ முறையான குலதெய்வம் வழிபாடு செஞ்சிங்கன்னா தான் மற்ற தெய்வத்துடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மற்ற தெய்வங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது கிடச்சி கொண்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து முறை. ஸோ இப்போ வந்து குலதெய்வத்துக்கு எப்படி நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்களுக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கும் குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த வழிபாட்டை வந்து நம்ம செய்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரே ஒரு செப்பு சொம்பு தான் வந்து நமக்கு தேவையான பொருள். அதில் பார்த்திங்கன்னா அந்த செப்பு சொம்புக்குள்ளே வெண்கடுகு 100 கிராமும், நாய்க்கடுகு 100 கிராமும், அடுத்து மருதாணியோட விதை வந்து 100 கிராமும், இது மூன்றையுமே அதில் போட்டுடணும். அது அடுத்தப்புறம் பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு பெரிய துண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதையுமே சரி அந்த செப்பு சொம்புலையே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் வந்து 9 ஏலக்காய் நீங்கள் எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து அந்த செப்பு சொம்புக்குள்ளே போட்டுறணும். இத்தனை பொருட்களையும் நீங்கள் அந்த செப்பு சொம்புக்குள்ளே போடணும். அடுத்தது பார்த்தோன்னா குலதெய்வத்துக்காக காணிக்கை எடுத்து வச்சுருப்பீங்க. அவங்கவுங்க வசதிக்கேற்ப வந்து 11 ரூபா அல்லது 51 ரூபா அல்லது 101 ரூபா இந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேமித்து வைச்ச, அதாவது காணிக்கையாக கொடுக்க வேண்டியதை நீங்கள் அந்த செப்பு சொம்புக்குள்ளேயே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு தட்டு, அதாவது எச்சுப்படாத தட்டு, யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது இது வரைக்கும் கிச்சனில், அந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்து இந்த செப்பு சொம்பை மூடிடுங்க. அதை மூடிட்டு அதற்கு மேலே அந்த தட்டுக்கு மேலே வந்து ஒரு புதிய மண் அகல் விளக்க வச்சு இழுப்பெண்ணெய் வந்து ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஸோ இந்த மாதிரி 48 நாட்கள் வந்து தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, 48 நாள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டோம். 48 நாள் கழித்து இந்த செப்பு சொம்புக்குள்ளே இருக்க பொருட்களை என்ன செய்கிறது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழும்பும் இல்லையா? ஸோ அந்த செப்பு சொம்புக்குள்ளே இருக்க பொருட்களை கடலில் கொண்டு போய் விட்டுறலாம், ஓடுகின்ற நீரில் கொண்டு போய் விடலாம். ஸோ இந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் என்ன செய்யணுன்னா, ஒரு மண் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களால் எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு அடுத்து செல்ல முடியுதோ அந்த நாள் அன்னைக்கு 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு முறையாக எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதை செஞ்சுட்டு 3 எலுமிச்சம்பழம், அதாவது கோவிலிருந்து தெய்வத்தோட பாதத்தில் வச்சு 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. அதில் ஒன்றை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வச்சுருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இன்னொன்று எலுமிச்சம்பழத்தை வந்து நிலைவாசலில் வந்து வச்சுருங்க. ஸோ நிலைவாசலில் கட்டினாலும் சரி, மஞ்சள் துணியில் முடிஞ்சு நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நிலைவாசலில் ஒன்று வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து கட்டுப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 3 தலைமுறையாக வந்து தரிசனம் செய்யாமல் வழிபாடு செய்யாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வத்துடைய கட்டு அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டுடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக அந்த கட்டை வந்து உடைப்பதற்கு இந்த பரிகாரம் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்பி செய்யுங்க இந்த பரிகாரத்தை, உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணி கன்சல்டேஷன் கேட்குறீங்க, ஏஎல்பி முறையில் ஜாதகம் பார்ப்பீங்களான்னு கேட்குறீங்க. ஏஎல்பி முறையிலையும் பார்த்துட்ருக்கோம், பாரம்பரிய முறையிலையும் ஜாதகம்ங்கிறது பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.